வணக்கம். இரத்த அணுக்களை உற்பத்தி செய்யும் உணவுகள். உடல் ரீதியாக ஏற்படும் பல்வேறு பிரச்சனைகளுக்கு இயற்கையான உணவுகள்தான் சிறப்பான தீர்வினை அளிக்கிறது. அந்த வகையில் நம் உடம்பில் உள்ள ஹீமோகுளோபினை அதிகரிக்க செய்யும் இயற்கை உணவு வகைகளை பற்றி பார்க்கலாம். முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையில் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து துவரம்பருப்பு முட்டை சேர்த்து சமைத்து நன்கு கிளறி ஒரு தேக்கரண்டி அளவு நெய் சேர்த்து கொள்ள வேண்டும். இதை தொடர்ந்து 40 நாட்கள் சாப்பிட்டு வந்தால் உடலில் புதிய இரத்தம் உற்பத்தியாவதுடன் உடலின் வலிமையும் அதிகரிக்கும். பொன்னாங்கண்ணி கீரை. பொன்னாங்கண்ணி கீரையை பொரியல் செய்து காலை மற்றும் மதிய உணவுடன் சேர்த்து தொடர்ந்து 40 நாட்கள் சாப்பிட்டு வந்தால் அது உடலில் புதிய இரத்தத்தை உற்பத்தியாக்கி உடலின் பலத்தை அதிகரிக்கும். புதினா கீரை. புதினா கீரையில் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து ஒரு டம்ளர் தண்ணீர் விட்டு நன்றாக கொதிக்க வைக்க வேண்டும். ஆறியதும் வடிகட்டி அதில் அரை டம்ளர் பால் மற்றும் சர்க்கரை கலந்து காலை மற்றும் மாலை வேளையில் சாப்பிட்டு வர வேண்டும். இதனால் நீரிழிவு நோய் வராமல் தடுக்கலாம். அரைக்கீரையுடன் சிறிது பருப்பு சேர்த்து சமைத்து அதை காலை மற்றும் மாலை உணவாக சாதத்துடன் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் உடலில் புதிய இரத்தம் உற்பத்தியாகும். உலர் திராட்சை. தினமும் உலர்ந்த திராட்சை அல்லது பச்சை திராட்சை சாப்பிட்டு வந்தால் இரத்தம் தூய்மையடையும். பப்பாளி. தினசரி 20 கிராம் பப்பாளி பழத்தை சாப்பிட்டு ஒரு டம்ளர் காய்ச்சிய பாலை குடித்து வந்தால் உடலில் புதிய இரத்தம் உற்பத்தியாகும். அத்திப்பழம். 3 அத்திப்பழத்தை காய்ச்சிய பாலில் வேக வைத்து ஒரு ஸ்பூன் தேன் கலந்து தினமும் ஒருவேளை சாப்பிட்டு வந்தால் ஹீமோகுளோபின் குறைவு பிரச்சனையை தடுத்து உடலின் இரத்த ஓட்டத்தை அதிகரித்து புத்துணர்வை அளிக்க இது உதவுகிறது. மேலும் விவரங்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.